ஹாய். வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் எடிட் பண்ணி போஸ்ட் தான் என்னால் பண்ண முடியல. ஏன்னா இந்த ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்களா, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என் பையன் இருக்கிறதுனால எடிட் பண்ணவே முடியல. அவன் தூங்குறப்புறம் பண்ணாலுமே நான் பேசினா அவன் எந்திரிச்சிட்றான். எதனா ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால என்னால் வீடியோஸ் சரியாக போட முடியல. சாரி. நிறைய பேர் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. Sorry first. அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் போயிடலாம். நான் வந்து புதுசாக பிளான்ட் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். என்னென்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து வியூஸ்லாம் குறைஞ்சிருச்சு, ஏன்னு தெரியல. அது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபராக கண்டிப்பாக இருக்காது. நார்மலாக பார்க்குறவங்க தான் அப்படியே ஸ்கிப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது என்னோடய தப்பும் தானே. ஃபஸ்ட்டு வந்து கார்டனுக்காக வீடியோ போடுறேன்னு தான் நான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நான் சேல்னு போடவும் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படியே எனக்கு வியூஸ் குறைஞ்சிட்டே போயிடுச்சு. என்ன மிஸ்டேக் நான் பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தோன்றது இதுதான், இதனால தான் ஒரு வேளை நம்மளுக்கு குறைஞ்சிருப்பாங்கன்னு. சரி பார்க்கலாம். யாருன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என்ன என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு. ஏன்னா நல்லா தான் வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, டக்குன்னு டவுன் ஆகவும் எனக்கே போக போக அப்படியே வீடியோஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுப்பேன். அப்புறம் அப்படியே எனக்கு விட்டுடுறேன் நானே. சரி வேணாம், பிடிக்கல போல் ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு நான் போடாமறதே விட்டுட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுவும் இல்லாமல் நிறைய இஷ்யூ இருந்ததுனால என்னால் போட முடியல, அதுதான் உண்மை. ஆனால் எனக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்ணுறப்போ, பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்க்குறப்போ ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இப்படி இருந்திருக்கிறத நம்ம இப்படி மாற்றிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நான் புதுசாக வாங்கினது எப்படி வளர்ந்துருக்கு பாருங்களேன். இதில் எந்த பிளான்ட் வேணாலும் கேளுங்க, நான் வந்து சேல்ஸுக்கு போடுறேன். கொரியரில் வந்து எது வந்து வாட வாடாமல் நல்லபடியாக வந்து சேருமோ அது மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து கோலியஸ் தான் எல்லாமே. இதெல்லாம் இப்போதைக்கு சேலுக்கு கிடையாது, ஏன்னா இன்னுமே அது நல்லா பெருசாகணும். இது வந்து நான் மீஷோவில் வாங்கின ஃப்ளவர் தான், ஃப்ளவர் சீடு. அது அது எப்படி வளர்ந்துருக்கு பாருங்களேன். மேரிகோல்டு சூப்பராக வளர்ந்துருக்கு. நான் ஒரு நாலு சீ நாலு வெரைட்டி போட்டிருந்தேன். மேரிகோல்டு ஒன்று, அப்புறம் அப்புறம் பால்சம் ஒன்று, பால்சம் சீடு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொன்று ஜினியா போட்டிருந்தேன். இது மூணுமே போட்டிருந்தேன். எல்லாமே நல்லாவே க்ரோத் ஆகிட்டுருக்கு. சூப்பராக வந்துருச்சு ஃப்ளவர் சீடுமே. காய்கறி சீடு மட்டும்தான் வரும்ன்ட்டு கிடையாது, ஃப்ளவர் சீடுமே நல்லாவே வந்துச்சு. பரவாயில்ல, அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நாற்பது தரேன்றப்போ காய்கறி சீடுமே எல்லாமே நல்லா வந்துச்சு, ஃப்ளவருமே சூப்பராக வந்துச்சு.
சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. அதெல்லாம் வந்து வீடியோஸில் நான் காட்டுறேன் போக போக. இன்னும் ஃப்ளவர் வரலை, நல்லா ஆனால் பிளான்ட் வளர்ந்துருக்கு. நான் போக போக போடுறேன் அதெல்லாம். அன்னைக்கு வந்து ரெயின் சூப்பராக இருந்தது. அன்னைக்கு ஆஃப்டர்நூன் நினைக்கிறேன், ஒரு த்ரீ ஓ கிளாக் அப்படி சூப்பராக இருந்துச்சு. எப்படா மழை வரும் அதை வீடியோ எடுக்கணுன்ட்டு நான் இருந்தேன். ஃபோன் நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு எடுத்தாச்சு. ஏன்னா பா திருப்பி நான் பார்க்குறப்ப எனக்கு அது மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. நம்ம டேரெக்டாக பார்க்குறதோட திருப்பியும் அதை வீடியோ எடுத்து பார்க்குறப்போ ரெண்டு மூணு வாட்டி பார்க்கலாம்ல, அதனாலேயே நான் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா மழை பெய்கிற டைம் நம்ம அங்கே நின்று பார்க்க முடியல, கொஞ்ச நேரம் தான் பார்க்க முடியுது. அப்புறம் ரொம்ப நனைஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அடிக்கடி பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த இது இந்த ஃப்ளவர்ஸ் வந்து போட்டிருந்தேன் சேலுக்கு. இது நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்றுனா என்னால் டக்குன்னு கட்டிங்ஸ் எடுத்து சேல் பண்ண முடியல. அதனால தான் நிறைய பேருக்கு நான் வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பேன், கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா வெயில் டைம் தானே அது ப்ளூம் ஆகும். அது ப்ளூம் ஆகுற டைம் தான் அந்த கலர்ஸ் பார்த்து நம்ம எடுத்து சேல் பண்ண முடியும். அதனால தான். எப்படி இருக்குது பாருங்களேன், அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு மாடி. பார்க்குறதுக்கே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. நான் ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். என்னென்னா இந்த கேனில் மட்டும் ரோஸ்லாம் வைக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம மண் கலவை எதனா மிஸ்டேக் பண்ணிட்டாலும் இந்த கேனில் இருக்கிறப்போ அது வளரவே மாட்டேங்குது. நான் ஒரு தொட்டியில் வாங்கி வச்சுருந்தேன். அந்த ரோஸ் வந்து சூப்பராக வளர்ந்துட்டு இருந்தது. கேனில் நான் எல்லாத்தையும் மாற்றினதுக்கு உடனே ரோஸ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. ரோஸ் நல்லா வளரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு. பெரிய கேனுக்கு மாற்றின ரீசனே அதுதான். அப்புறம் பார்த்தா வளரவே இல்லை. என்னென்னா வெயிலுக்கு ரொம்ப can heat ஆகிட்டு ரோஸையும் அது வளர விடலை. மண்ணுமே ரொம்ப ஹீட் ஆகிட்டு ரொம்ப மோசமாயிடுச்சு பிளான்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பியும் நான் எல்லாமே டப்புக்கே மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. கானில் வந்து வந்துருச்சு. ரெண்டு செடி வச்சுருந்தேன், ரெண்டுத்துலேயுமே சூப்பராக வந்துருச்சு கானு. இந்த ஆர்ச் ஒன்று போட்டிருந்தேன்ல, அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரெயின் சீசனுக்கு அந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சைடு வந்து நித்திய மல்லி வச்சுருந்தேன். இந்த சைடு வந்து இந்த ஃப்ளவரு. செம்பருத்தி எல்லாமே கட்டிங்ஸ் நான் சேலுக்கு போட்டிருந்தேன். யாருக்குன்னா வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஒரு பிளான்ட் வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து போக போக நான் எல்லாத்தையும் செப்ரேட்டாக தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நான் சேலுக்கு போடுறேன். ஏன்னா அனுப்புகிறப்போ எனக்கு மிஸ்டேக் ஆகிடும்னு கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஏன்னா நம்ம கட்டிங்ஸ் எடுக்கிறப்போ ஃப்ளவர் ப்ளூம் ஆகி இருந்தால் தான் நீங்கள் கேட்ட கலர் என்னால் அனுப்ப முடியும். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகும் இது மட்டும்.
ஏன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நான் போட்டிருக்கேன் ஒரு கட்டிங்கே அப்படின்னா, இது எல்லாமே ரொம்ப ரேர் வெரைட்டி. நீங்கள் நீங்கள் போயிட்டு வேறு வெப்சைட்டில் இந்த கலர்ஸ்லாம் கேட்டால் கூட அவங்க தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் சேல் பண்ணுறாங்க. சரி, அதெல்லாம் நான் செக் பண்ணிட்டு தான் இந்த ப்ரைஸுக்கு போட்டேன். சரி, நம்ம கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னுமே இது ஸ்ப்ரெட் ஆகி நல்லா எப்படி கொத்து கொத்தாக வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நான் ஃபைவ் ருபீஸ் கம்மி பண்ணிடுவேன், டென் ருபீஸ் ஆக்கிடுவேன். இப்போதைக்கு என்கிட்ட வந்து எல்லா கலர்ஸ்லேயும் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் இருக்குது கட்டிங்ஸு. அதனால தான் நான் அப்படி போட்டிருக்கேன். போக போக வந்து நான் கம்மி பண்ணிடுவேன். இப்போ வந்து நிறைய நான் சேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப் இந்த ஒரு செம்பருத்தி கூட நான் சேல்ஸ்க்கு போடலான்ட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப லாங்காக இருக்கிறவங்க வந்து நான் அனுப்ப முடியாது. ஏன்னா இது வாடிடும்ன்ட்டு எனக்கு ஒரு பயம் இருக்குது. சென்னைக்குள்ளே சரௌண்டிங்லேயே இருக்கிறவங்க வேணால் இதை நீங்கள் ஆர்ட்ரு போட்டுக்கோங்க. ஒரு நாலு கலர் கிட்ட இருக்குது. ரோஸ் கிடையாது, செம்பருத்தி.